ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. 27 நட்சத்திரங்களில் சூரியனின் முதல் நட்சத்திரமாக வருவது கிருத்திகை நட்சத்திரங்க. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அரசாங்க பதவிகளுக்கும் அதிகாரத்துக்கும் உரிய கிரகமான சூரியனின் அம்சத்தில் பிறந்தவங்க. கிருத்திகை நட்சத்திரம் என்பது வேத ஜோதிடத்தில் ஒரு சக்தி வாய்ந்த மற்றும் உருமாறும் நட்சத்திரங்க. இது அக்னி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லப்படுது. கிருத்திகை நட்சத்திரத்துக்குரிய தெய்வம் முருகப்பெருமான். இதற்குரிய கிரகம் சூரியன். இந்த கிரகத்துக்குரிய அதிதேவதை சிவன்ங்க. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சிவனை வழிபட்டால் பல்வேறு செல்வ வளங்களையும் பெறலாங்க. சங்கிலி தொடர்போல் உள்ள அடைபடாத கடன் அடைப்பதற்கு கிருத்திகை நட்சத்திரம் அன்று ஓடும் தண்ணீரில் 7 வெள்ளை எருக்கு இலையும் ஒரு பூவும் ஒரு கல்லுப்பும் வைத்து சூரிய உதயம் அல்லது ஞாயிறு அல்லது சூரிய ஹோரையில் உங்களோட தலையை 3 தடவை சுற்றி ஓடும் தண்ணீரில் இந்த எருக்க இலையை விடணுங்க. இப்படி செய்தால் உங்களுக்கு உள்ள தொடர் சங்கிலி போல் உள்ள கடன் அடைபடுங்க. தனக்காரகரான சுக்கிரனுடைய ராசியையும் கடன்காரன் செவ்வாயுடைய ராசியையும் இணைக்கும் நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திரம் அன்று விரதம் இருந்து முருகப்பெருமானின் ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவதன் மூலம் சாதாரண கடன் தொல்லைகளிலிருந்து விடுபடலாங்க. மேலும் கிருத்திகை நட்சத்திரம் அன்று விரதம் இருந்து மாலை நேரத்தில் முருகப்பெருமான் ஆலயத்திற்கு சென்று வழிபட திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும். திருமணமாகி பிரிந்து வாழும் தம்பதிகளை மீண்டும் சேர்த்து வைக்குங்க. எப்போதுமே யாராக இருந்தாலும் கோவிலுக்கு உள்ளே செல்லும் போது வயதானவர்களுக்கு காணிக்கை கொடுத்து விட்டு கோவிலுக்குள்ளே செல்லணுங்க. இதனால உங்களோட கர்மா கழியும். அதே மாதிரி கோவிலுக்கு போகும்போது அழுக்கு ஆடை நிச்சயம் அணியக்கூடாதுங்க. இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. சங்கிலி தொடர்போல் உள்ள அடைபடாத கடன் உங்களுக்கு நிச்சயம் அடையுங்க.